தெரியாமல் தவறு செய்தவன் அதை பற்றி விவாதிப்பதில்லை. தெரிந்தே தவறு செய்தவன் என்றும் அதை பற்றி விவாதிக்காமல் விடுவதில்லை. உன்னை நம்பியவரை ஏமாற்றாதே, உனக்கு உதவி செய்தவரை மறக்காதே, உன்னை நேசித்தவரை வெறுக்காதே. பக்கபலமாக இருக்க வேண்டிய உறவுகள் கூட சில தவறான புரிதல்களால் நம்மை பலவீனப்படுத்தி செல்கின்றன, வார்த்தைகளாலும் செயல்களாலும். நாம் தவறு செய்தால் மட்டும் வக்கீலாக மாறிவிடுகிறோம். அடுத்தவர் தவறு செய்தால் மட்டும் ஏனோ தெரியவில்லை நீதிபதியாக மாறிவிடுகிறோம். யார் மீதும் வெறுப்பை காட்டி இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து சென்று விடுங்கள், நடப்பது நடக்கட்டும். ஒருவர் நம் மீது கொண்டுள்ள நம்பிக்கை கண்ணாடி போன்றது. அது ஒரு முறை உடைந்து விட்டால் அதை மீண்டும் பழையபடி மாற்ற முடியாது. தங்கள் பிள்ளைகளை யார் ஒழுக்கமாக வளர்க்கவில்லையோ அவர்கள் வயதான காலத்தில் துன்பப்படுவார்கள். வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும் சிலர் மிக யதார்த்தமாக கடந்து சென்று விடுவார்கள். அவர்களை எதுவும் பாதிப்பது இல்லை. ஏனென்றால் அவர்கள் அடுத்தவர்களின் வாழ்வை ஆராய்ச்சி செய்வதில்லை. யாரை நம்பி வாழ்வது என்று யோசிக்காதீர்கள். யாரையும் நம்பாமல் வாழ்வது எப்படி என்று யோசியுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு நாடக மேடை. அதில் ஆளுக்கொரு வேடம். சிலர் நல்லவர்களாக, பலர் நல்லவர்கள் போல. பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்து விட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளியாய் அது அமையும். ஒருவரை பிடித்திருந்தால் குறை குறைவாக தெரியும், நிறை நிறைய தெரியும். பிடிக்கவில்லை என்றால் குறை நிறைய தெரியும், நிறை குறைவாகவே தெரியும். நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருப்பது வாழ்க்கை இல்லை. அதை மறந்து நம்மை அழ வைத்தவர்களுக்கு முன்னால் சிரித்த முகத்தோடு வாழ்வதே மிகச்சிறந்த வாழ்க்கை. பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும், வார்த்தைகளை சிக்கனப்படுத்தினால் உறவு நிலைக்கும். நல்ல இதயங்களை பார்ப்பது கடினம், நல்ல இதயத்துடன் பேசுவது அதிர்ஷ்டம், நல்ல இதயத்துடன் நட்பு வைப்பது வரம். தேவைப்படும் போது தேடப்படுவாய், அதுவரை அமைதியாக இரு. நண்பர்களை பற்றி நல்லது பேசு, விரோதிகளை பற்றி ஒன்றும் பேசாதே. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரியின் முன் அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். சிலரின் உறவு மன அமைதியை கெடுக்கும் என்றால் சற்று விலகியே இரு. வாழ்க்கை தேடலில் தொலைக்க கூடாத மிகப்பெரிய புதையல் மன அமைதி. தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. சில உறவுகளிடம் பழகி கற்றுக்கொண்டதை விட இழந்து கற்றுக்கொண்டதே அதிகம். வழிகளை தேடித்தான் செல்கிறோம். போகும் இடமெல்லாம் வழிகள் தான் நிறைந்திருக்கிறது சில வஞ்சகம் நிறைந்த உறவுகளால். வாழ்க்கை பாதையில் வழிகள் உண்டு, அதனை கடந்தால் வாழ்விற்கு நல்ல வழிகளும் உண்டு. சந்தோஷத்தில் வாழ்கிறோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கிறோம் என்பதே உண்மை. நல்ல மனிதர்கள் உனக்கு இன்பத்தை தருவார்கள், மோசமான மனிதர்கள் சிறந்த அனுபவத்தை தருவார்கள், கேவலமான மனிதர்கள் சிறந்த பாடத்தை கற்றுத் தருவார்கள். யாரையும் குறை கூறாமல் கடந்து செல்லுங்கள். சொற்களே இல்லாமல் நம்மை புரிந்து கொள்ளும் உறவுகள் நமக்கு கிடைத்தால் அது மிகப்பெரிய வரமே. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் நம்பக்கூடாது என்றல்ல, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று தெரிந்து கொள்ள. ஒருவர் செய்வது தவறு என்று தெரிந்தால் அதை நேர்பட கூறுங்கள். புறங்கூறுதல் துரோகத்தின் முதற்கட்டமாகும். தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தோடு இருக்கும்போது வார்த்தையிலும் கவனமாயிரு. துன்பத்திலும் ஆறுதல் சொல்லும் அன்பை தேடுங்கள். அதுவே உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம். எந்த நிலையிலும் உங்களை விட்டுக் கொடுக்காத சில உறவுகளை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகானதாக இருக்கும். நல்ல உறவுகளை பிரிவதென்பது எல்லோருக்கும் கஷ்டமான அனுபவம்தான். மனிதனானால் என்ன, மிருகமானால் என்ன, ஆன்மா ஒன்றுதானே. மனிதன் இறைவனின் படைப்பில் ஆகப்பெரும் கொடை. அரிதிலும் அரிதான இந்த பிறப்பை ஆணவத்தாலும் அகங்காரத்தாலும் இழந்து விடாதே. மீட்டெடுப்பது மிக மிக கடினம். உதவி செய்தவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் நினைக்காதீர்கள். அது பாவங்களில் கொடிய பாவம். எந்த நதிகளில் புனித நீராடினாலும் அது உங்களை விட்டு நீங்காது. உங்கள் பிறவிகள் தோறும் அது உங்களை பின்தொடர்ந்து வரும். வாழ்கின்ற போதே பிடித்தவர்களுடன் வாழ்ந்துவிடு. வாழ்க்கையில் ஒத்திகைகள் கிடையாது. இழந்த சந்தர்ப்பங்களும் திரும்பி வராது. நீ எத்தனை வெற்றிகளை கண்டவனாக இருந்தாலும் ஒரே ஒரு மரணத்திடம் தோற்று போவதுதான் வாழ்க்கை. நடக்கும் போது செருப்புக்குள் சிக்கிய கல்லும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும் நீங்கள் உதறி தள்ளும் வரை. இவர்கள் ஏன் இப்படி என்று நினைப்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகி விடுவதுதான் நிம்மதியை தரும். வாழ்கின்ற நாட்களில் கொஞ்சமாவது உங்களுக்கு பிடித்தபடி வாழ்ந்து விடுங்கள். பிறகு இறுதி நாட்களில் நினைத்து நினைத்து சந்தோஷப்பட எதுவுமே இல்லாமல் போய்விடும். படைப்பில் பிரம்மாண்டமான படைப்பு நம்முடைய மனதுதான். மனதை அழகுபடுத்துங்கள், வாழ்க்கை அழகாகும். நமக்கு பிடித்தவர்கள் எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுங்கள். நம்மோடு இருக்க வேண்டும் என்று எண்ணாதீர்கள். இல்லாதவன் கூறும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு இந்த உலகில் மதிப்பு அதிகம். ஒரு நல்ல நாள் சந்தோஷம் தரும், கெட்ட நாள் அனுபவம் தரும், மோசமான நாள் நல்ல பாடங்களை கற்றுத்தரும். எல்லா சூழல்களையும் எதிர்கொண்டு கடந்து செல்லுங்கள். பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடம் இருந்து பறித்து சென்ற சிலவற்றை எவ்வளவு பணம் கொட்டி கொடுத்தாலும் திரும்ப பெறவே முடியாது. நாம் யாருக்காக வாழ்கிறோம் என்று நமக்கு தெரியும், ஆனால் நமக்காக யார் வாழ்கிறார்கள் என்று நமக்கு தெரிவதில்லை. அதிகபட்ச நேர்மையாளனுக்கு இங்கு குறைந்தபட்ச கருணையை கூட காட்டுவதில்லை சில பாரபட்சமான மனிதர்கள். கசந்தால் மறுப்போம் என்பதால் தான் தீமை இனிக்கிறது, உணர்ந்தால் உதவுவோம் என்று நன்மை கசக்கிறது. மரணத்தை மட்டும் இறைவன் ரகசியமாய் வைத்திருப்பதால் தான் மனிதன் ஓரளவாவது மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்கிறான். சிலரிடம் அன்பாக இருக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அமைதியாக இருந்து விடுங்கள். அது பல பிரச்சனைகளை தோன்றவிடாமல் செய்துவிடும். மனிதனுக்கு நிம்மதியில்லாமல் இருப்பதற்கு ஒரே காரணம், அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான வேறு ஒன்று இருப்பதாக அவனது மனம் நம்புவதுதான். எந்த ஒரு தெளிவில்லாத வினாவிற்கும் மிகச்சிறந்த விடை மௌனம். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் மிகச்சிறந்த எதிர்வினை புன்னகை.